மூணாறில் CPI மற்றும் CPM கட்சிகளுக்கிடையே நடைபெறக்கூடிய பிரச்சனையில் நிரபராதி யார் என்பதை மக்கள் முன்பாக நிரூபிக்க வேண்டும் என்று மூணார் மண்டல காங்கிரஸ் தலைவர் சி. நெல்சன்.
CPIக்கு எதிராக, CPIனுடைய பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கு எதிராக தேவிகுளத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரும், அதே போல் தேவிகுளத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக CPIயும் மாறி மாறி பழிச்சாரிக்கிட்டு இருக்காங்க. தேவிகுளத்தினுடைய MLA சொல்கிறாங்க, CPIனுடைய பஞ்சாயத்து உறுப்பினர்கள், அவர் ரோடு இருக்குது, கான்ட்ராக்ட்காரங்கள்ட்டிருந்து கைக்கூலி வாங்கினதாக CPIனுடைய பஞ்சாயத்து மெம்பர்கள் சொல்கிறாங்க. அதை மரியாதைக்குரிய தேவிகுளத்தினுடைய MLA அதை தெளிவுபடுத்தணும் ஜனங்கள் மத்தியில். அப்படி அவர் அந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்யலைன்னு சொன்னால் அதற்கு எதிராக சொன்னவங்களுக்கு எதிராக தேவிகுளத்தினுடைய MLA சட்ட நடவடிக்கை செய்யணும், சட்ட நடவடிக்கைக்கு போகணும். அதே போல் CPIனுடைய பஞ்சாயத்து உறுப்பினர்கள் கைக்கூலி வாங்கினதாக மரியாதைக்குரிய தேவிகுளத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறாரு. சொந்தம் கடக கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் மாறி மாறி பழிசாரும் போது மக்கள், பார்க்கக்கூடிய மக்களுக்கு வேடிக்கையாக இருக்குது. அதனால் அதே போல் CPIனுடைய பஞ்சாயத்து உறுப்பினர்கள் அவங்க தப்பு செய்யலைன்னு சொன்னால் அதை தெளிவிக்கிறதுக்குள்ள காரியங்களை அவங்களும் நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் நாங்கள் முதல்லே சொன்னோம், சைலண்ட் வேலி ரோடும் லட்சுமி ரோடும் போடும்போது முதல்லே சொன்னோம், இந்த ரோடினுடைய கனம் மிக குறைவாக இருக்கிறது. 6 கோடி ரூபா அனுமதித்த சைலண்ட் வேலி ரோடு மிகவும் மோசமாக அந்த ரோடு போடப்படுது நாங்கள் முதல்லே சொன்னோம். அது யாரும் கேட்கல. அதுக்கப்புறம் இவங்க சொந்தமாக அவங்களே மாறி மாறி பழிசாரி மாறி மாறி போராட்டங்கள் நடத்துகிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கண்ணில் பொடியிடுறதுக்குள்ள வேலையாகுது. அதனால சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர் கைக்கூலி வாங்கலைன்னு சொல்லி அவர் தெளிவுபடுத்தணும். அதே மாதிரி CPIனுடைய உறுப்பினர்கள் அவர்களும் தப்பு பண்ணலன்னு சொல்லி அவங்களும் தெளிவுபடுத்த வேண்டிய காரியங்கள் அவங்க செய்யணும். ஏன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேருமே ஜனப்பிரதிநிதிகள். அதனால ஓட்டு போட்ட ஜனங்கள் முன்னாடி அவங்களுடைய உண்மையை தெரிவிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.